டாக்டர் டாக்டர் நல்லா இருக்கீங்களா டாக்டர்?
அதை நான் கேட்கணுங்க. நல்லா இருக்கீங்களா?
இல்லை டாக்டர், நல்லாவே இல்லை டாக்டர்.
என்னங்க பார்க்க நல்லா ஃபிட்டா தானே இருக்கீங்க, ஏன் நல்லாவே இல்லைங்கிறீங்க?
அதெல்லாம் வெளியில ஃபிட்டாக இருக்கேன், ஆனால் உள்ள அன்ஃபிட்டாக இருக்கு.
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு.
தூக்கமே வர மாட்டேங்குது டாக்டர்.
தூக்கம் வர மாட்டேங்குதா? இவ்வளோ யங் ஏஜ்ல உங்களுக்கு என்ன தூக்கம் வர மாட்டேங்குது?
சரி,
ஓகே, இந்த பிரச்சனை உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு?
ஒரு அஞ்சு மாசமா இருக்கு டாக்டர்.
அஞ்சு மாசமா இந்த பிரச்சனை இருக்கா? ஓகே, எவ்வளவு நாளா தூங்காம இருக்கீங்க?
டாக்டர் ஒரு மாசத்துல முப்பது நாள்னா அதில் ஒரு நாள் மட்டும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, இருபத்தொம்போது நாள் நல்லா தூங்கிடுறேன் டாக்டர்.
ஒரு நாள் தானா? மாசத்துல ஒரு நாள் தூக்கம் வர மாட்டேங்குதா? இப்போ ரீசெண்ட் டைம்ஸா இந்த மாதிரி நிறைய கேசஸ் வருது. நானும் அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க கரெக்டா பதில் சொன்னீங்கன்னா நான் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்லி சொல்லணும்.
டான் டான்னு பதில் சொல்றேன் மேடம்.
நீங்க ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்களா?
மேடம் எப்படி மேடம் மனசுல உள்ளதை அப்படியே பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கிறீங்க?
உங்களுக்கு தூக்கம் வராததை பார்த்தா ஒண்ணு இல்ல, ஒரு நாலஞ்சு லோன் போகும் போல இருக்கு.
ஆமா
உங்க லோன் டேட்டு ரெண்டாம் தேதியா?
மேடம், எப்படி மேடம்?
ஆஹ் இது இப்போ ஆல் ஓவர் பிரச்சனையா ஆயிடுச்சுங்க. உங்களுக்குன்னு கிடையாது, இஎம்ஐ வாங்கின எல்லாருக்கும் இதே பிரச்சனை தான். உங்களுக்கு ஒன்னாம் தேதி தூக்கம் வராது, எனக்கு அஞ்சாம் தேதி தூக்கம் வராது. ஏன்னா ஏன் இஎம்ஐ ஆறாம் தேதி எடுப்பாங்க. என்னங்க சர்க்கடிக்கிறீங்க?
நீங்களும் இஎம்ஐ எடுத்திருக்கீங்களா?
என்ன பண்ண சொல்றீங்க? இஎம்ஐல தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
டாக்டர் லைஃபே இஎம்ஐல தான் போயிட்டு இருக்கா.
என்ன பண்றீங்க?
இ இ நீங்க ஒரு டாக்டர்னு லேட்டாக வந்து ம் ஈ அடிங்க ஆஸ்பத்திரியில்.
பே பண்ணிட்டு போங்க.
டாக்டர் வேணாம்.
கம்பவுண்டர்.
நீ தான் எங்க டாக்டரா?